டி ஃபீல் இப்படி உதாரணம் மல்யுத்த வீரர்கள் எக்ஸாம்பிள் ரெண்டு கூற பயங்கர ஆனா எதிரிகேம் ஆடரு அனைதுசெட்டு இங்கோ கான்செப்ட் தெனாலி படம் மாதிரி ஹண்ட்ரட் பர்செண்ட் பாசிடிவ் சூசு நோ நெகடிவ் அனை ஆஸ்பே ரொ சூசி என்ஜாய் அனை மாதிரி சோ ரெண்டு கான்சப் எக்வன டிஸ்கஸ் அந்த சோ கடைசியாக வச்சு பதில் ஏன்னா ரெண்டு டேஞ்சர் பாசிடிவ் சூசாரிட்டே லவ் பர்சன்ட் மெயின்டை ஏன் மன பாசிவ் யா சூசேப் லவ் நீசி மெயின்டென்ஸ் வெள்ளம் நெகடிவ் ஹூசி மட்டுமே மனக்கு டிஸ்லேக்ஸே வந்து வெறுப்பே வந்து சோ அட் அண்பு ஆட்டோமேடிக்கல மனி லவ் மெயின்டெயின்ஸ் ஈஸி உண் இதில் பட் தெனாலி பட எக்ஸாம்பிள் மாதிரி பாசிவாக சூசி ஓகே ஒரு பாசிட்டிவ் உந்தாலும் பட் சம்டைம்ஸ் நெகட்டிவ் தெளிசாலும் டியூ டு அடிக்ஷன்ல மனம் பாசிட்டவ் ஆக சூடாலே அது மன அழுக்கட்ட பாசிடிவ் ஹா சூசி ஆரம்பிச்சாண்டே அது ஒன் பாண்ட்ல அது டேஞ்சர் ஆகி முடிஞ்சது இது வச்சி தெனாலி உண்டே ப்ளஸ் அண்ட் மைனஸ் அண்ட் மல்யுத்த வீரர் உன்னஸ் பீல்ட் ஆடேப்படி உண்டு ப்ளஸ் அண்ட் மைனஸ் ஏன்ட்டு ஜன்மஜன்மன் ஊரி வச்சி நெகடிவன் சூத்தேன் உன்னீல் லவ் ஃபீல் மிஸ் அது அப்படி நல்லா உன்னீல் மட்டும் மெயின்டென் செயி அனைத்து எங்கரேஜ் பேசும் ஆனால் தான் மிஸ் அண்ட் டேஞ்சரு அந்த எதிர் சூசேப்பா நிஜங்கே எதிர் சூசாட்டே டேஞ்சரு சோ ரெண்டு லோன் இட்ட மாதிரி ஒரு ட்ராபேக்ஸ் தோஞ்சு அனை மாதிரி தான் பதில் அமையந்த இது உங்களுக்கு கருத்து என்னவோ కరెక్టేనా రెండులోని ఇది మాయే పురుంజు నెగటివ్ ఫీల్ వచ్చి లేదు అనే ఫీల్ ఉంటే మట్నే రెండులోని కరెక్ట్ ఉండిందిలో ఉన్నా ఫస్ట్ లో వచ్చి రెండుని మన నెగ్ వన్నస్ ఫీల్లో ఉండుకు ఫీల్ లో ఆడేపుడే అది వచ్చి మన హ్యాపీనెస్ ఇస్తుంది అదే మాదిరి అన్నిని పాజిటివ్ గా అన్ని ఏ బ్రహ్మనే అన్ని కానీ పా అనే ఫీల్ ని మిస్ చేసేప్పుడు అక్కడ తక్కువ ఇది అవుతుంది నా సో రెండ్ లోని మనం వచ్చి అన్ని బ్రహ్మనే నా అన్ని ఒకటి అనే ఫీల్ ని మట్టునే మన ఎత్తు ఎత్తుకోలేటే తోని అన్ని హండ్రెడ్ పర్సెంట్ పాజిటివ్ చూసింది వెళ్ళవనా వెళ్ళవదానే అడిగి భారించకుండా థిస్ ఇట్ పాసిబుల్ ఇన్ దిస్ వరల్డ్ టు సీ ఎవ్రీథింగ్ ఇస్ అ పాజిటివ్ కెనాలి పడమ్ కేస్ లో అఫ్ కోర్స్ ఆ పడానా హండ్రెడ్ పర్సెంట్ అటు సూచిన్నాడు பட் நடைமுறை வாழ்க்கையில் இது சாத்தியமா என்றது அடுத்த கேள்வியாக வைக்கிறேன் మీరు కృష్ణా ఫీల్డ్ లో చెప్పుతారే నా కన్నడుగా చూస్తే అన్నిని చూసింది వెళ్ళవను తెలిసి సో అన్నిని నా నుంచి పాజిటివ్ గా చూసింది వెళ్ళవని ఎప్పుడు నన్ను కృష్ణ నా పట్టినది కృష్ణ అనేప్పుడు నా నుంచి చూసింది వెళ్ళవుతుంది హినా అక్కడ సారీ మా అది వచ్చి కృష్ణ ఫీల్డ్ ప్యూర్లీ మల్యుధ వీరల్ ఉన్నస్ ఫీల్డ్ లో మాట్లాడేవు తెనాలి ఫీల్డ్ లో మాట్లాడలా కృష్ణా ఫీల్డ్ లో கோர மட்டுமே ஒன் அஸ் சூசு சோ ரெண்டு கூர் ஃப்ரெண்ட்ஸ் சோ ரெண்டு லவ் லேர்ல அது கண்ணன் சூசா பட் பயணம் அனை கான்செட்டே கிருஷ்ணாஃபீல் வச்சுன தெனாலி படம் கான்சப் கிருஷ்ணாஃபீல் அது வச்சி எக்காச்சு ஜானேஸ்வரிடா நமன பக்தியரா நமன பக்தி எக்ஸன் சோ அட்வொக்கியா அந்த ஹண்ட்ரட் தெனாலி மாரே உண்டேதனி ஓ பக்தி பயரு செப்பி நம்மன்னு பிண்டர் எந்த வாழ் வச்சி மணிமா சேட்டாலும் அது கண்ணன் மாத்தனை அக்கூடாது அதாவது ரோல் வச்சி டோட்டலா சூடனே சூடர் அது சரி வச்சா சோ நான் கண்ணன் நான் எவ்வளோசேண்ட் அனைவாளுக்கே பாசிட்டுவோசி கண்ணன் இது எந்த கஷ்டம் வச்சாலும் கஷ்டங்க தெரியாது கண்ணன் கதை சேன் இப்போ நாங்க என்ன லாசஸ் வினாலும் சரி உடல் அளவுல இழப்புகள் இருந்தாலும் சரி எதையும் நடிச்சாலும் சரி அண்ணினே கண்ணண்ட நான் தான் ஆடையண்டு கண்ணண்டு நான் தான் ஆடையண்டு ரியாக்ஷன் வச்சு ஆப்போசிட் தான் செய்யணே செய்யறது இப்போ நான் ஏன் செப்டினா ரோல் தக்கட்டு ஏமாடு இப்படி மல்யுத்த வீரர்கள் ரெண்டு பேர் கொட்டுனாரு கொட்டுக்குனே தான் தருகுது நம்ம பக்தியில வாடு கொட்டினே ஆடு தீசுக்குனே பணி மட்டுமே ஒண்ணு ஒன்லி பாசிட்டிவ் வாட் எவர் ஹேப்பன்ஸ் இதே பாசிட்டிவே நான் மஞ்சதி நடத்தினேன் நடப்பதெல்லாம் நன்மைக்கே ஸோ அதே வச்சு தெனாலி ஃபீல பட் கிருஷ்ணா ஃபீல் அண்ட் மல்யுத்த ஃபீல் வச்சு ஒன்னஸ் ஃபீல சரியா ஸோ நான் இவ்வளோ ஃபைனலாக கொஸ்டினே அப்படின்ட்டானிட்டே நமன பக்தியை போன்று தெனாலியை போன்று சாத்தியமா நடைமுறைகள் என்பது கேள்வி பயிற்சி பயிற்சி பர்சன்ட் ஆ போர்னி பட்டு சேசே வாண்டே அனிசி வீலு பாசிட்டிவா அன்னி என்ஜாய் చేస్తா வந்துரு அந்த அதين வீது அளவா என்ஜாய் చేస్తா வந்துரு ஹ்ம் கோரக்கும்பர் மாதிரி சரி குபாంద్రங்கனே திஹிராவல ஓ போரம்பர் எக்ஸாம்பல் சென்டு வாட்ட ரெண்டு ஆனா வீண் ரோல் செய்ய வாடே வச்சி வச்சிவோம் சட்டி ஒட் வாடி வச்சி கொட்டாள் வீண் ரோல் வச்சு అవును వాళ్ళు చెప్పేది కరెక్ట్ ఏమా మరి కోరకం ఫర్ ఎగ్జాంపుల్ అదే నడుతుంది దీని రోల్స్ ఏం నాడు అన్ని నేను కోరలు మట్టు చూసి వీడిగా అనుకుంటున్నాడు అయ్యో రోల్ చేయాల్సింది వస్తుంది కానీ దిగి వచ్చి మీడి కోసం రోల్ వేసినట్టు ఆ కథ అలా మంచింది విచ్చి సీసీఆర్ పాయింట్ రండా మిగిలి వచ్చారు அதாவது அண்ணே பாசிட்டிவா சூசிட்டு எல்லாம் அடிவேரு தர்மரு நீ துரியோதன நீ கத்த செப்புத் திரேகண்ணாரு தர்மர் ஊர்ல போய் வாழ் குரு செப்புத்துரு ஊர்ல போய் ஏக்கூச்சி ரண்ட அண்டர் போய் எப்படி வச்சி செப்புத்துரேக அந்த மஞ்ச உண்டாரு அதன் செல்போனை துரியதன நோச்சி 안ディーனே செய்தவளார் 다르ිත்சி சபனைனா अटे தர்மர் சூசிஞ்சొச்சி اندرனே பாசிட்டிவா சூசாரனே ஹனাত্তோ அட தர்மக மைண்ட் செட்ல உடவளார் அன்னினே பாசிட்டிவா சூசிந்துகே சான்ஸ் கண்டிப்பா ஊందిனா அன்னினே பாசிட்டிவா கூட சூடாச்சுனா ம் ஊவே சொதுவா கண்டிப்பா தனங்க இப்படி க்ளாஸ் விட தான் ஐய்ட்டத்த சூட கூடாது அது நானே தான் ஆஹ் ஏன்னா நடிச்சி போனி மனதா பாசிட்டவனே மன நிம்மதி ஒண்டி உண்டு இதெல்லாம் அத்தனிக்கே நான் எத்து வச்சி நான் சூத்துன ஆனா ஈசியேண்ண இப்படி உண்ட மைண்ட் செட்லே பாசிவா எத்துக்கோச்சுண்ணா ரகும்பர் மாதிரி நீ பொருள் தோணா உடைச்சிடني சொத்துனி தோணா தொங்கல்ச்சு போते அன்னி பாண்டரங்கா பாண்டரங்கா அஞ்சி நபத குண்டலமா அதேண்டா பைசி சேத்த கண்டிப்பா வெள்ளவும் நீனா நம்ம వెరీ ఈజీ అనేది గోరకుమార్ మాది ఉండేదే ఆ మన బుద్ధి పెట్టి ఉండకోసరనే అదే నుంచి అటు వచ్చింది వెళ్ళవలేదు బట్ అదే వద్దు ఈజీ అనే సింపుల్ వే వాడు చూసుకొని ఉడిసేది అన మన అందులో మన మనన్స్ నాన్న పెట్టి ఉండే ఇప్పుడు పెట్టు ఉండకోసరం మనకు అది వెళ్ళవలేదు మేబీ ఫస్ట్

அண்ணே வச்சி நானே பரம பரபிரம்மம் ஒகே அட்ட அனைத்து எந்த இது ஸ்ட்ராங் சேசேமோ அட்ட உண்டே ஃபஸ்ட் கோர குமர் மாதிரி உண்டே வெள்ளம் கோர கும்பரு ஊடி உண்டல சித்தாபாஸ்தி அத்தன் பைக்க செப்பிண்டது தான் பாண்ட்ரங்க பாண்ட்ரங்க அனேரே கண்டே ஆ பாரங்கே நான் உனாது அனை ஃபீல் உண்டபையே பிரிய தோக்கிசி அத்தன் கோர கும்பர் மன வச்சி எட்டா எட்டா மாட்டாடே உண்டே நானே ப்ரம்ம மனுஷி மாட்டாடே ஆனா அத்தி நானே ப்ரம்மம் அனைதா பாண்ட்ரங்கண்டே கோர கும்பருக உன்னு அனைதுல அத்தன் ஸ்ட்ராங் உண்டு தான் பாண்ட்ரங்கன் கொடுத்த பாண்ட்ரங்கன் எடுத்துக்கொண்டான் இக்கட கோர குரு அத்தனை எத்தலா தானே செயன் ஈஸி பெட்டு உண்டு சரி சைடு தான் ட்ரம் ரெண்டு ஆக்சுவலி கான்சப் வச்சி ஒக்கே தான் ட்ரெய்சா அது அந்த மனிச்சேசி கேம் ஆடிந்துக்கும் வெளவனு கேம் ஆட உண்டேந்து வெளவனு అన్ని తావులో కా గేమ్ ఆడకుండా ఉన్నరా అదంటే లేదు చెయ్యి పెట్టే తావులో దో పాండ్రకుండా వచ్చి చెయ్యి పెట్టుడు చేయండి ఈత కాలే పోయి పెట్టుకుంటున్నారు

மல்யு வீராங்கனை ஜோடம் ரெண்டு கூட கொட்டு செயிட்டு பாண்டரங்க ஆனி அன்சி ஆன தீஸ் மாமனார்க்க அது வச்சி மல்யுத்த வீராங்கனை கோர குபர் வச்சி தென்னாலி மாதிரி மட்டுமே உண்டாரு அணி செப்பிடுதுல ரெண்டு லோனே உண்டாரு ரெண்டு உண்டே பூ ரெண்டு அணைதான் எட்டா பாலன்ஸ் நடிசேப்டு அகதிச்சு ஆவால கண்டிப்பா கிருஷ்ணா கண்டிப்பா கண்ணண்டு மெருகேத்தை கோசரம் நான் ஈகோ நீ தட்டைக்கோசரம் நன்னு பரீட்சை சேசரம் நான் மீத உண்ட அன்புல இன்னி தண்ணாண்டு அனுசி ஃபுல்லா மனச்சி வச்சு மனகு நடிசை ஃபுல்லா மணி டெச்சக்காராவல ஆனா பைட்ட நடுத்துந்தே కుట్రంగొరయ తెల ఉంది బయట న్యూస్ ఉంటే అట్టా ఇట్ట ఎన్నో చెప్పేరే ఎన్నో నడుతుంది ఏంటంటే కృష్ణా ఫీల్ కృష్ణాఫీలే ఉన్న బయట నడిచేప్పుడు మన కుట్రం గురయ అధికంగా తెలుపుతుంది అనేప్పుడు వచ్చి మన మాయా నాలెడ్జ్ జిత్సకారాల సరే అన్ని మాయే హా అంతే ఒకలా అట్టి విలయాటే హా అన్ని పరబ్రహ్మ ఇట ఇటు వండుకుని ఒక వేసాన్ని ఇట నడుచుతాంది మాయయే అట్టనిసి మన వచ్చి ఈ నాలెడ్జ్ బయట నడిసేపు ఫుల్ గా ఈసీ తెల్ల ఉండి బయట చక్క రాచ్చు మేము మన నడిసేపు ఫుల్ మన మనొచ్చి కృష్ణా పిల్లలు ఉన్నాయంటే మనొచ్చి ఇంకా మనసు అమేదిగా మనొచ్చి భయం రావచ్చు తో తో చెప్పే నేనా ఏదైనా తో చెప్పుకున్నా అన్నా జై శ్రీ కృష్ణ తింటే ఇప్పుడు రీసెంట్ గా దెప్తా ఇచ్చిన ఒక నాలెడ్జ్ ఏమిటే సాక్షిగా ఉండు సాక్షిగా ఉండు అని చెప్తున్నారు అన్ని టావలో దాని వెనకనే గేమ్ ఆడాలి సాక్షిగా దోండి ఉండి తెలుతుందో పా నుంచి మట్టినే ఆటోమేటిక్ ప్రాసెస్ వచ్చేప్పుడు ప్లేయర్ లో ఆడియన్స్ అని ఉండి చూసి ఇప్పుడు మల్ యుద్ధ ఆ స్టేజ్ లో అంతా ఫస్ట్ ఏది తీరాకూడదు ఇంకా అది ఆ ఆ మనో ఇంత లేదు అట్ట అని ఇప్పుడు ఉడలల్ల బుడలల్ల బుద్ధి అల్ల మనమల్ల అట్ట అని చెప్పి సాక్షిగా ఉండి నా ఉండి నా నడి నా రోగం ఉండి నా ఏదో ఒకటి వస్తుంది ఇంకో వస్తుంది దాన్ని సాక్షిగా చూడాలి బయట నడిచేదాన్ని సాక్షిగా చూసి పలేసానంటే ఒక స్టేజ్ లో ఆటోమేటిక్ ప్రాసెస్ అవి ప్లేయర్ గా ఉండే నా ఆడియన్స్ గా సేల్పడుతుంది ఆడియన్స్ గా ఉండి పెద్దవుడు అట్ சரி ஓகேமா ஃபைனலா ஆன்சர் ரெண்டு கான்செப்ட் செப்போ முக்கியத்துவம் ஏமின்னா செப்பிச்சேன் அல்டிமேட்லி ஒன் அஸ் ஃபீல் அண்ட் லவ் ஃபீல் ஓகேண்ணா மன தோர்னி சூசாலும் நானுகா நான் சூடால இது ஞானம் சோ எந்த மோசமே நீ கொடூரண்டுகா நோ வச்சு தோர்னா அவர் நீ கூட அட்டனே நுவே அது என்னை ஃபீல் கண்டிப்பா டெவலப் செய்யல சரியா எப்படி நானுகா சூசேனோ அப்படி மாத்திரனே மன ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பியூர் ஞானம் உண்டிந்த இட் இஸ் very வெரி வெரி இம்பார்ட்டன் பாயிண்ட் தயவுசெய்து புரிஞ்சுக்கொண்டா நான் தானகே அடிக்கடி என் மல்யுத்த வீரர்கள் எக்ஸாம்பிள் அடிக்கடி செப்பேதானே எக்ஸ்ட்ரீம்லி இம்பார்ட்டன்ஸ் அனைத்து வலியுறுத்தி செப்பாள் எந்த செலவு கொடூரங்க வச்சி ஆஹ் விளத்தனை சேச வாணி எந்த ஸ்பீல்ல மீது சூடாலு ரெண்டு மல்யுத்த வீரர்கள் ரோக எந்த உன்ன ஸ்பீல் உன்னந்தோ அந்த உன்ன ஸ்பீல்ல சூடாலே சோ அது எட்டா வெள்ளம்னு அடனு அடுக்கக்கூடாது தானே தான் டெய்லி டெய்லி மாறாடுதான் தான் நீயும் பிரம்மம் அவனும் பிரம்மம் உன வழி நடத்தும் ஈஸ்வரன்தான் அவனையும் வழி நடத்தி கொண்டிருக்கிறான் ஈஸ்வரனின் கட்டுப்பாட்டை மீறி அவனால் எதுவும் செய்துவிட முடியாது அவன் செய்கின்ற செய்கைகளை ஈஸ்வரனின் செய்களையா நீ பாரு அல்லது நானும் பிரம்மம் அவனும் பிரம்மம் அப்போ மாயைக்காக நீ இந்த உடலில் செயலாற்றுகின்றாய் தான் அந்த உடலில் இருந்து அந்த வேஷத்திற்காக அப்படி செயலாற்றுகின்றாய் கேன் பி டெவலப்டு கல்டிவேட்டர் நான் எக்ஸாம்பிள் நீங்க ஈஸியாக தோஞ்சினா அப்படின்னு சொல்லி ரெண்டு வேறினா அப்படி நேச்சுரலி வச்சி உன்னஸ் ஃபீல் டெவலப் பேசி டான்ஸ் பட் ரெண்டு கூறு கொட்டுனாலும் ஆனாலும் உன்னஸ் ஃபீல் உண்ணதுன்னு செப்பினா அப்படின்னு அண்டர்ஸ்டாண்ட் பட் இதே ஒரு மோசமான கொடூரமான ஒரு இடத்தில் டெவலப் செய்ய முடியுமா அந்த ஆனா அக்கட எப்படி சேசமோ அப்படியே ஞானின்னு அர்த்தம் அதாவது இக்கடி வச்சி ரெண்டு கூறு கொட்டு மாயா அடாங் புரிஞ்சுக்கிள் டெவலப் பேசி அண்ணா ஊரு என்ன கொட்டுனா அது உண்மை உண்மை ரெண்டு கூறுக உண்டாரண்ணா அண்ட் தி சேம் ஷுட் பி டோல் ஃபார்மே மனுஷி ஒன்னு டிஸ்டர் என்ன மாயனே உண்மனா மரி வாழ் ரெண்டு கூறு கொடுக்க எட்டா மாய அனு செ அதே மாதிரி இக்கட தோண்ட கொடூர நின்று கஷ்டம் வச்சே வாண்டு மாயனை வாண்டு மாயல கொட்டினே சந்தோஷங்க மாய கொட்டேன் வாண்டு வீண்டு செப்பேவு நம்மனை நீண்ட வாண்ட உங்கப்பா வேரே ஆஷாண உண்டே நேப்பா அது பிரபனேப்ப ஆஷன்தி அது பிரபனேப்பேஷன் உந்த வேஷா ஒட்டு கொண்டே மாற்றே அது வெள்ளவது அனை மாட்ட மன ரோகம் வச்சுனே தவிர ஆனால் அது வேஷம்னு புரிஞ்சுக்குண்டே தானே வேஷம்னு புரிஞ்சுக்குண்டே வேஷம் நான் உக்கண்டே நீ சேரி புரிஞ்சுக்குண்டே தேனி மனிச்சு கல்டிவேட் வெள்ளவது கண்டிப்பா கல்டிவேட் வெதவனும் அனைதா ரியலேஜ் செய்யண்டா அனுப்பி வச்சா సయా సో దాట్ ఈస్ అ వెరీ వెరీ ఇంపార్టెంట్ థింగ్ సో వాట్ ఈస్ వెరీ వెరీ మోస్ట్ ఇంపార్టెంట్ థింగ్ అంటే ఆక్చువల్లీ ఎవరిథింగ్స్ అయ్యేంతలో స్ట్రెంతన్ అవుతా అది పాసిబిలిటీ అనేది సేంగ్స్ ఏంట మాయా ఫీల్ స్ట్రెంతన్ ఆ ఉన్న ఫీల్ అనేది ఇంపాసిబిల్ అనేది సేరీ థింగ్స్ ఏంటా సో మీరు ఫీల్ ని మాయా ఫీల్ని స్ట్రెంత్ చేట్ అల్ సెంటే సేత్రో ఇక సేర్త మటనే మన ము అడగడం వి

அட் உண்டிந்தா அனை பாட் சேரி மனம் டிஸ்கஸ் உண்டா ஓகே இப்போ மாயாஃபீல் நான் ஏன் செப்பினா உன்னஸ் ஃபீல் டெவலப் செய்யலே மாயாஃபீல் சந்தன் செய்யல தோண்டி ஏன் சேசாலும் மாயே இது நடுத்து நானே நே சந்தம் செய்யாலே இன் கேஸ் தான் டவுட் உண்டு ஈஸ்வர கான்சப் இரிக்கப்பட்டு பரபரம் ஈஸ்வரன் ரெண்டு மூலியங்க உன்னஸ் நீ இரிக்கு பெற்ற ஏன் நீகாண்டுக்கு தோண்டு நின்று அந்த பொம்மலாட்ட வாட்டே ஆடிஞ்சேண்டு நீ எண்ண தக உண்ட்னே நடுத்துன நீ எண்ணி வாலிடாக உண்டமுட்டே வாட்டி நடத்திய சோ நீ கர்மலோ வாடி தோண்டி பெட்டு படக்கூடாதுன்னு திட்டே எண்ணிதான் கொட்டாலும் வாட்டதான நின்று கொட்டிந்த எல்லோதையா அப்படி நீ கர்ம படி நெட்டுபடால உண்ட மட்டும் நீட்டு படுத்து சோ தோர் இட் இஸ் பியூர்லி யூ கேன் அசூம் தாட் ஆக்டிவேட்டெட் பை காட் அப்படி கண்ணண்டே ஆடேண்டு சோ கிளீனா ஃபீல் இட்ஸ் வெரி ஈஸி கிருஷ்ணா தானியா கிருஷ்ணாஃபீல் அண்ணி நீ கண்ணடு காசு கண்ணண்டே வச்சி ஆடேண்டு அட்டனா அது அக்கொக்க உண்டாரு அட்டனே கூட அக்கடி உண்டே கண்ணண்டே வில்லன் அனிஷ் மன செப்போம் சரியா சோ இவ்வள வரைக்கும் ஆஹ் ஒன் எஸ் பீல் மல்யுத்த வீராங்கனை நத்திங் பட் கிருஷ்ணா கிருஷ்ணாஃபீல் புரிஞ்சுக்கோண்ட சரியா சரி இப்போ நெக்ஸ்ட் ஒரு கான்செட் மன தெனாலி கான்சப் டிஸ்கஸ் அந்த இட் இஸ் நெசசரி இன் தி பிகினர்ஸ் மன ரோக ஈகோ அண்ட் அண்ட் டிஸ் ஹெவீ கிருஷ்ணா ஸ்ட்ரைட்டவே கிருஷ்ணா ஸ்ட்ரெய்ட் கோர் அண்ட் ரோல் பிரிபல் படி ஆடண்டா மட கண்ணன்டா ஆனா ரோல் தான் ஆடண்டா அஃப் கோர்ஸ் வச்சி வாழ் கொட்டேன்ட்டு மீண்டும் கொட்டண்டா ஆனா கண்ணண்டி அனைத்து மிஸ் செய்ய கொட்டண்டா இது செப்பேம் இது கண்டிப்ப மிஸ் அதுக்கான ஜாஸ்தி உண்டு கிருஷ்ணாஃபீல் மன எப்படோ இச்சா ஆனால் கிருஷ்ணாஃபீல் உண்டாமா அந்தர் கன்னடி சூசேமா கோரிக்கு இம்பார்டென்ஸ் இல்லை இம்பார்ட்ஸ் இச்சேமா அணி சூப்பேர் இம்பார்ட் ரூல் மோர் தான் கோரி தான் விட ரோல் மோர் இம்பார்டென்ஸ் இச்சேமோ அனைதே மன அனுபவம் உண்மை உங்க அடி உண்மையிலே அந்தர் கன்னடிங்க சூசிண்டே எக்கட வண்டிண்டால மனம் சூர்லா ஆனே இப்படி நமன பக்தி போத்தா லெட்ஸ் ட்ரை குற கும்பா மாதிரி எதி நடிச்சாலும் நடப்பதெல்லாம் நன்மைக்கு பாண்டுரங்கா பாண்டுரங்கா கண்ணா கண்ணா ஸோ தண்ணினே கண்ணன் ரோல் தகுட்டு கேம் ஆடாலே ஃபீல் ஒத்தோ ஜஸ்ட் என்ஜாய் செய் எதி நடிச்சாலும் என்ஜாய் செய் அக்செப்ட் செய் அக்செப்ட் செய் அண்ணினே வாண்டிய சேசி அக்செப்ட் செய்யங்க மாய தத்துவத்தை இன்டைரெக்டவு இட் இஸ் பாசிபிள் டு அக்செப்ட் கண்ணண்டே நான் கன்னு நீ எங்க நீங்க இச்சின் மரிய கண்ணு ஊரக இச்சேண்டு நாடேண்டு நன்னு நோசம் நான் தாடேண்டு அப்படி ஆட்டோமேட்டிக் மாயா ஃபீல் வச்சிங்க ஆ கிருஷ்ணனு வச்சு இப்படி மன ஸ்ட்ரெங் அவேமோ லைக்ஸ் அண்ட் டிஸ் ஈ கோ பயங்கரங்க பெட்டுபடினா நமன பக்தி இஸ் நாட் அன் ஈஸிஎஸ்ட் ம் டென்ஷன் தோன்றது கரக்கும்பர் மாதிரி உண்டேது மக்காச்சிண்டே கிருஷ்ணாஃபீல் ஏர்சனி சோ இனிஷி டு கம்ப்ளீட்ல டெஸ்ட்ரானாலி மாரி உண்டாலே செப்பினுட்டு கெனாலி மாரி உண்டாலே ஹண்ட்ரட் நமன பக்தி உண்டாலே கோர கும்பரு மாதிரி எது అనే பாண்டுரங்க కి మనం పోవలేం அற்றேண்டா மனை ஏன் தன் சேர்த்துக்கோ தெளி ஃபுல்லாக தெளிசுனு கண்டி ஆனா நெகட்டிவ் தான் நான் வச்சு பாசிட்டிவா சூசுனே அனைச்சி அவர்கள் செய்யும் செயலை பாசிட்டிவ் காணாதே செயல்னே கணக்கத்தண்டாலே மன ஒப்போ முட்டாள்தன சேர்த்தோன்னா தெரிச்சே எப்படி தோர்னா திட்டினாரு திட்டி ஃபீல் ஹவுசுனு

வாட் எவரன்ஸ் லனிதிங் கேன் ஹேப்பன் அதை நான் முழுமையாக அப்படே முழுமையான அக்செப்டன்ஸ் அனைது எப்படி அந்த அப்படி மன மாயா ஃபீல் ஸ்ட்ரெத்தினா வச்சி தான் அர்த்தம் கிருஷ்ணா ஃபீல் ஸ்ட்ரெத்தினா வச்சிங்க அனு அர்த்தம் தான் வினகன ரிஷன் ரோல் தான் கேம் ஆடு அனைது ஃபஸ்ட் அக்செப்டென்ஸேன் ரோல் தான் கேம் ஆடு அப்படின்ட்டு மன ரோல் கே இப்பார்டென்ஸ் இச்சேமோ கிருஷ்ணா எக்கே இம்பார்டென்ஸ் இச்சேம் முழுமையாக நிறைவதற்கு முதலில் நாம் நமன பக்திக்கு முயற்சித்துக் கொண்டு அஃபோர்ஸ் ஆட்டோமேட்டிக்கா வச்சுருக்கம் அன் ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ் மல்யுத்த வீரர்களை போல் ஒன்னஸ் ஃபீலில் நிறைவது என்பது தானாகவே நடக்கும் அது நெப்பினாட்டு கோரக்கும்பருக்கு கூட அது சம் சம் நடுத்து ஆட்டோமேடிக்கலேசில சேல்ஸ் பட் மோஸ்ட் தி பெஸ்ட் பார்ட் லைக் மாமனார் வச்சி நான் பெத்த முத்து மாரி நினை பென்ஸ் பாண்டுலெங்கோ தி ஹோல்ஹார்டெட் அக்சப்டென்ஸ் அது வச்சு வினா அஃபோர்ஸ் நோல் எக்ஸ்ட்ரீம்ல டிஃபரெண்டா மனஹோஹார்டே அன்னி வா இட் செண்டு வாண்டு கோரில் கண்ணு சூசாலும் ரோல் வச்சி வாழ் அட்டச்சாரு ரோல் இட செலே மன கோர மிஸ் அய்யதேக்கா மன லவ் மிஸ் அய்யதேக்கா ரோல் தான் கேம் ஆடாலே ஆ டான்ஸ் எப்சி மன திங்ஸ் தான் விட ஹோல் தோல்ஹார்ட் அக்செப்டன்ஸ் கேன் பி அச்சீவ் பை தெனாலி ஆ தெனாலி படானோ வாண்டு நெகடிவ் யெலிசி தான் பாசிடிவ் யார்ச்சுனட்டு தான் சூஞ்சனே சூஞ்சன் வீட்டு ஈடு கண்டிப்பாக பாசிவ் காண அண்ண ஜ அப்புறம் ஜாஸ்தி உண்டு அனைது